அனைவருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயி சந்திரசேகரன் பேசுகிறேன். இயற்கை விவசாயி முருகன்.
இயற்கை விவசாயி முருகன் முருகன் பேசுகிறேங்க.
ஆ இன்றைக்கி தமிழர் திருநாள் தை ஒன்றாந்தேதியை முன்னிட்டு இந்த இந்த இனிய நல்நாளில் எல்லா விவசாயிகளுக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி அண்ணனோட நெல் வயலை பார்க்கல சந்தோஷமாக நல்லா இருக்குது. நல்லா ஆரோக்கியமாக நெல் வளர்ந்துருக்கு. எந்த செலவும் இல்லாமல் நாலு மூடை குப்பையிலேயே அண்ணன் வளர்த்துருக்காங்க. இதை எல்லார் கண்ணுக்கும் விருந்தளிக்கிற விதமாக இன்றைக்கி இந்த தை பொங்கலை முன்னிட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு வெளியிடுறேன். எல்லாரும் இதுக்கு ஆதரவு தருங்க. இயற்கை விவசாயத்துக்கு எல்லாரும் ஆதரவு கரம் நீட்டும்படி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுல யாரேனும் ஒரு சிலர் இந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சுபாஷ் பாலேக்கர் ஐயா வந்து எங்களை வந்து இப்படி இயற்கை விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு மாதிரி எங்களுக்கு எந்த இது இல்லாமல் சொல்லி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வழிமுறைகளை சொல்கிறோம், உதவி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.